சங்கீதம் 54. அது எந்த சூழ்நிலையில தாவீது எழுதினார்னா, தாவீது தங்களிடத்தில் ஒளித்து கொண்டிருக்கிறான் என்று யாரு சொல்லிட்டாங்களா? சீப்புரார் போய் சவுலுக்கு என்ன செஞ்சாங்களாம்? அறிவிச்சாங்களாம். அந்த நேரத்தில் தாவீது பாடுகிற பாட்டு. நம்மளாலெல்லாம் என்ன செய்ய முடியாது. சத்துரு நம்மளை தொடர்ந்து விரட்டிக்கிட்டே வந்தால் நம்மளாலெல்லாம் பாடல் பாட துதிக்கலாம் நம்மளால என்ன செய்ய முடியாது. ஆனால் தாவீது வாழ்க்கையில் தொடர்ந்து அவன் சவுலுக்கு பயந்து பயந்து ஒளிந்து கொள்றான். ஆனால் ஒவ்வொருத்தர் பார்த்து பார்த்து என்ன செஞ்சிடறாங்க, சவுல்கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் அந்தந்த சூழ்நிலையிலெல்லாம் அவர் வந்து காட்டி கொடுத்த நபரை பார்த்து ஏன் என்ன காட்டி கொடுத்த, ஏன் என்ன சொன்னேன்லாம் கேட்கல. எல்லா சூழ்நிலையிலையும் அவர் ஆண்டவரையே நோக்கி பார்த்தார். ஆண்டவரையே நோக்கி பார்த்தார். அது மாதிரி அவர் ஆண்டவரை தான் நோக்கி பார்த்து பாடுறாரு. அதில் எனக்கு ரொம்ப தியானிக்கும்படியாய் கொண்டு வரப்பட்ட வேத வசனம் 6வது வசனம். இந்த சூழ்நிலையில் அவர் சொல்றாரு, உற்சாகத்துடன் நான் உமக்கு பலியிடுவேன், கர்த்தாவே உமது நாமத்தை துதிப்பேன், அது நலமானது. நம்மளால பலியிடு, அதுவும் உற்சாகத்தோட பலி செலுத்த முடியுமா? உபத்திரவத்தின் நேரத்தில், பாடுகளின் நேரத்தில், வேதனைகளின் நேரத்தில், ஒரு இருளின் நேரத்தில், ஒரு அந்தகாரத்தின் நேரத்தில், ஒரு துர்ச்சன பிரவாகம் நம்மளை சூழ்ந்திருக்கு. அந்த நேரத்தில் நம்ம ஆண்டவரை பார்த்து ஆண்டவருக்கு நம்ம உற்சாக பலி செலுத்த முடியுமா? சொல்லுங்க, முடியுமா? என்ன பேசுங்க, முடியவே முடியாது. ஆனா தாவீது அந்த அந்த நேரத்தில் ஒரு துர்ச்சன பிரவாகம் தாவீத, ஒரு அந்தகாரம் தாவீத அப்படியே மூடி இருக்கு. அந்த நேரத்தில் அவர் ஆண்டவரை பார்த்து சொல்றாரு, உற்சாகத்துடன் நான் உமக்கு பலியிடுவேன் ஆண்டவரே, கர்த்தாவே உமது நாமத்தை துதிப்ப ஆண்டவரே, அது நலமானது. நமக்கெல்லாம் உற்சாகமெல்லாம் போயிடும். நமக்கு ஒரு ஆசீர்வாதம் வந்தாதான் நமக்கு என்ன வரும்?
நமக்கு உற்சாகம் அப்பதான் வரும். ஆனா ஒரு துன்பத்தின் நேரத்துல, ஒரு துக்கத்தின் நேரத்துல நமக்கு உற்சாகத்தோடலாம் ஆண்டவருடைய ஆலயத்துக்கு வர முடியாது, துதிக்க முடியாது, ஜெபிக்க முடியாது, வேதம் வாசிக்க முடியாது. ஆனா தாவீது சொல்றார், என் வாழ்க்கையில அந்தகாரம் சூழ்ந்தாலும் நான் உற்சாகத்தோடு உங்களுக்கு பலியிடுவேன் ஆண்டவரே. பழைய ஏற்பாட்டில் பலி, புதிய ஏற்பாட்டில் பலி என்பது துதி. இன்னைக்கு செய்திக்கு தலைப்பு பிரைஸ் the Lord. செய்திக்கு தலைப்பு என்ன? Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. என் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் நான் சொல்ல வேண்டிய வார்த்தை என்ன? Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த பாடுகளுக்காக ஸ்தோத்திரம், இந்த வேதனைகளுக்காக ஸ்தோத்திரம், இந்த துர்ச்சன பிரவாகத்திற்காக ஸ்தோத்திரம், நான் கடந்து வருகிற இந்த அந்தகாரத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. என் வாழ்க்கையில நீங்க எதை அனுமதித்தாலும் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம், கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். ஏன் நடக்குதுன்னு தெரியல, எதுக்காக இப்படி ஒரு சம்பவம் எனக்கு ஒண்ணுமே புரியல, ஆனாலும் இந்த சூழ்நிலைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமென். என்ன நடந்தாலும் நம்மளால உற்சாகத்தோடு துதிக்க முடியாட்டி என்னால முடியல ஆண்டவரே, ஆனாலும் நீர் அனுமதித்த இந்த சூழ்நிலைக்காக ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமென். வேதம் சொல்லுகிறது, எபிரேயர் 13:15 சொல்லுது, அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்போதும் தேவனுக்கு செலுத்த கடவோம். என்ன சொல்லியிருக்கு? உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலி. பழைய ஏற்பாட்டில் காளைகளை பலி செலுத்தினாங்க. புதிய ஏற்பாட்டில் பலி என்ன? ஸ்தோத்திர பலி. அது உதடுகளின் கனி. உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை நான் எப்போதும் ஆண்டவருக்கு செலுத்தணுமா? ஒரு ஆசீர்வாதம் வரும்போது மாத்திரம் இல்லை, வேலை கிடைக்கும் போது மாத்திரம் இல்லை, ஒரு திருமணம் ஆகும்போது மாத்திரம் இல்லை, குழந்தை பிறக்கும் போது மாத்திரம் இல்லை, புள்ள நல்ல மார்க் வாங்கும்போது மாத்திரம் இல்லை, ஒரு பொருள் வீட்டுக்கு வரும்போது மாத்திரம் இல்லை, எப்போதும் நான் ஆண்டவருக்கு என்ன செய்யணும் சொல்லுங்க? உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலி. Praise the Lord. என்ன சொல்லணும்? அதனால தான் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்ததுமே என்ன சொல்றோம்? Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இதே பழைய ஏற்பாட்டில் ஓசியா புஸ்தகத்தில் உதடுகளின் காளை அப்படின்னு போட்டிருக்கு. என்ன போட்டிருக்கு? பழைய ஏற்பாட்டு ஓசியா புஸ்தகத்தில் என்ன போட்டிருக்கு? உதடுகளின் காளை அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. புதிய ஏற்பாட்டில் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலி. அதனால தான் ஸ்தோத்திர பலியிடுகிறவன் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறான்.
வேதம் சொல்லுது, கிருபையானது அநேகருடைய ஸ்தோத்திரத்தினால் பெருகுகிறது. அப்போ உங்க வீட்டுல கிருபை பெருகணும்னா, உங்க குடும்பம் கிருபை பெற்ற குடும்பமா, உங்க பிள்ளைங்க கிருபை பெற்ற பிள்ளைகளா, சபை கிருபை பெற்ற சபையா, கிருபை பெற்ற ஊழியமா மாறணும்னா அநேகர் என்ன செய்யணுமா? ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலி. குடும்பமா சேர்ந்து ஸ்தோத்திரம் செலுத்துங்க, சபையாக சேர்ந்து. அதனால தான் துதியுங்க துதியுங்க, ஸ்தோத்திரம் பண்ணணும். வருடம் முழுவதுமாய் நடத்தினாரே, வருடம் முழுவதுமாய் பாதுகாத்தாரே, வருடம் முழுவதுமாய் போஷித்தாரே, கிருபை கொடுத்தாரே, இரக்கம் கொடுத்தாரே, தயை செய்தாரே, தேவைகளை சந்தித்தாரே, கண்ணீரை துடைத்தாரே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டார், என் சத்தத்தை அவர் கேட்டாரே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இரவுல தூக்கத்துல கூட என்ன செய்யுங்க, பிரண்டு படுக்கும்போது ஸ்தோத்திரம் ஜீசஸ், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். ஆமென்.